பாருங்க, இது பாரு, இப்படி இதை பாரு, 9 பூ 9 பூ நிறைய வர பாருங்க.
ஆமாம், பார்த்தேன்.
அவர் அப்படி பார்த்து நின்று வீடியோ அது.
அதான் நம்ம அக்ரி மாசு 82 யூஸ் பண்ணி
ம் ஆ 9 பூ.
9 பூ.
கிட்டத்தட்ட 7, 8, 9 சாதாரணமாக வருது
ஆ
ம்.
துளிப்பு பார்த்தீங்களா?
ஆ இந்த பாருண்ணா, அங்கே பாருண்ணா, இதான் பாருங்க, பாரு, இங்கே பாரு,
ஓகே
இங்கே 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 பாருங்க, பாருங்க பாரு, இங்கே பாருங்க,
ஓகே ஓகே.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, பாருங்க.
இது வா அந்த சரகு.
இதாண்ணா, இதெல்லாம் என்ன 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 இதெல்லாம் 10 பூக்கு வெளியே வந்து பாருங்க, 12 பூ வந்து பாருங்க.
ஆ,
என்ன என்ன ஆ என்ன என்ன
ஆ வீடியோ எடுத்துட்டேன்.
பூ வந்துடுச்சு.
ஆ
அந்த சரகு.
பூ எடுத்தால் கூட எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லைண்ணா.
ஏன்னா அது லேட்டாக வருது. இப்படி
ம் ஆ ஒரு செடிக்கு 70% மேலே இருக்குண்ணா தண்ணி பூவு.
இது நம்ம அக்ரி மாஸ் யூஸ் பண்ணதை தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ அப்படின்னு பார்த்து.
ம்
இந்த agri 82 plus agri mass use பண்ணி நம்ம ப்ரொடக்ஷனை எப்படி எடுத்திருக்காங்க பூவை, அதை நல்லா வாட்ச் பண்ணுங்கள். 3 துளுப்பு வர இடத்துல கிட்டத்தட்ட நம்மளது வந்து அக்ரி மாஸ் பயன்படுத்தி 6, 7, 8, 9 எல்லாம் எடுத்துகிட்ருக்கு. இது வாங்கி பயன்படுத்துங்க விவசாயிங்க, ரொம்ப பயனடைவீங்க. இந்த மழை காலத்துக்கும் ரொம்ப ஏற்றுது நம்ம அக்ரி மாஸு.
இந்தா
இதெல்லாம் நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்குறீங்க பாரு. நம்ம கலை நண்பர் வந்து காட்டுறாரு எத்தனை துளுப்பு எடுத்துருக்குன்னு பாருங்கள் அப்படின்னு. இதை நீங்கள் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நம்ம அக்ரி 82 அக்ரி மாஸ் கொடுத்தா இப்படி ஒரு ரிசல்ட் வருது.
இந்தா
நீங்கள் மழை காலத்துலேயும் சரி, பனி காலத்துலேயும் சரி, காற்று காலத்துலேயும் சரி, இந்த ரிசல்ட் வந்து எல்லாருமே எடுக்கலாம்.
இது நல்லா கிட்ட என்ன, அது கிட்ட இது இங்கே ரெண்டு ரெண்டு அப்படி, இது ரெண்டு எடு.
ஓகே, பாருங்கள் பாருங்கள்.
ம் ஒரே இடத்துல ரெண்டு. இங்கே பாரு, இது ஒன்று 3 அப்படி எடுங்க. இந்த பாரு, இது இங்கே இருக்குது பாரு 4, இந்த பாரு 5 6, இந்த பாரு 6 7 8 9 ஒரே இடத்துல பாரு.
ஓகேங்களா? இது அக்ரி மாஸ் அடித்து 3 நாள் ஆகுது.
இந்த இடத்துல மட்டும் 9 பீஸ் இருக்குது.
3-4 நாள் ஆகுது.
அதே மாதிரி
இந்த மாதிரி நம்மளது பார்த்திங்கன்னா அந்த துளுப்பு எடுக்கிறப்போ 3ன்ற இடத்துல நம்மளது கிட்டத்தட்ட 6, 7, 8, 9 சாதாரணமாகவே எடுக்குது.
9 பீஸ் இருக்குது. இந்த இடத்துல மட்டுமே 9 இருக்குது மொத்தமாக. இந்த இடத்துல மட்டுமே.
ஓகேங்களா? ஓகே, thanks அண்ணா. நீங்கள் கொஞ்சம் வாண்ணா.
வேணாம்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
வணக்கம். நம்ம உங்களுக்கு நாங்கள் வெஸ்டேஜ்லேருந்து அந்த அக்ரி 82 அக்ரி ஹியூமிக்கு அப்புறம் அக்ரி மாசு இது கொடுத்து உங்களுக்கு இந்த பூவுக்காக மருந்து கொடுத்தோம்.
ஆ,
உங்களுக்கு எப்படி வேலை செய்யுது அதை பற்றி கொஞ்சம் நீங்கள் மக்களுக்கு சொல்லலாம்.
ஆமாம். அக்ரி 82 வந்து நல்ல ஈரத்தன்மை தக்க வச்சுக்குது. அடுத்தது வந்து பசுமையாகுது. மேலும் வந்து நல்ல ப்ரொடெக்ஷன் கொடுக்குது.
ஓகே,
அடுத்தது வந்து அக்ரி மாஸ் வந்து நல்ல முறையில் வேலை செஞ்சு நல்ல மகசூல் பெற்று தருது, எடுத்து கொடுக்குது.
எடுத்து கொடுக்குது. ஓகே ஓகே. அதாவது அந்த துளுப்பு எடுக்கிறது 3 எடுக்கிறது இப்போது 4, 5, 9 வரையும் எடுக்குது.
ஆமாம், நல்லா எடுக்குது.
ஓகேங்களா? அது இப்போ நம்ம கண் கூடவே பார்த்துட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா? இது வந்து நம்ம
நல்லா வந்து செடி வந்து நல்லா ஆரோக்கியமாக வளருது.
ஆரோக்கியமாக இருக்குது. ஆமாம் ஆமாம்.
எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
ஆ வராமல் இருக்குது.
நல்லாயிருக்கு.
மருந்து செலவாக குறைக்குது.
ஆமாம்.
ஓகேங்க. இது நீங்கள் விவசாயிகளுக்கு சொல்கிறது என்ன? இந்த மாதிரி மல்லிகைப்பூ தோட்ட விவசாயிகளுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? இது மாதிரி யூஸ் பண்ணால் அவங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்குன்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல முறையில் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி நல்ல ப்ரொடக்ஷனு அதிகமாக மகசூலை தரக்கூடிய அளவுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது.
Okay okay. Ah
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
okay
இதனால் வாங்கி பயன்பெறலாம். இது யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது.
okay
நல்ல முறையில் பயன்பெறலாம்.
okay sir. Okay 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 sir, thank you.
Thank you. Okay.
Ah okay.